Tiruppur Kumaranandapuram Kamarajar வீதியை சேர்ந்தவர் பாலமுருகன், வயது 30. நண்பர்களுடன் இணைந்து பைனான்ஸ் தொழில் செய்து வந்தார். இந்து முன்னணி அமைப்பின் Tiruppur வடக்கு ஒன்றிய நிர்வாகியாகவும் இருந்தார். நேற்று இரவு 12 மணிக்கு வீட்டிலிருந்து வெளியே கிளம்பி சென்றுள்ளார். அவரது உறவினர்கள் செல்போனில் அழைத்தும் எடுக்கவில்லை. அதிகாலை அவர் வசித்து வந்த தெருவில் ரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து Tiruppur வடக்கு போலீசுக்கு தகவல் சொல்லப்பட்டது. ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் அங்கிருந்த தடயங்களை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். சுற்று வட்டார பகுதியில் இருந்த சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதிகாலை 4 மணிக்கு 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் பாலமுருகனை வெட்டியுள்ளது. தலை, கழுத்தில் ஆழமாக வெட்டுக்காயம் விழுந்த நிலையில் அவர் இறந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட பாலமுருகனுக்கு 6 மாதத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்துள்ளது. மனைவி ஊருக்கு சென்றுள்ள நிலையில் அவர் மட்டும் தனியாக வீட்டில் இருந்துள்ளார். தொழில் போட்டியில் திட்டமிட்டு கொல்லப்பட்டாரா, வேறு ஏதாவது காரணம் உள்ளதா என்பது குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். கொலை செய்த குற்றவாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது.